ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல், சமூக, சர்வதேச பகுப்பாய்வாளர், எழுத்தாளர், மூத்த பத்திரிகையாளர் உமாபதி தமிழன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் ஜீவா.
trump பதவி ஏற்று விட்டார். ட்ரம்ப்பை பற்றி நீங்கள் பலமுறை பேசிட்டீங்க, நம்ம சேனல்லையும் பேசிட்டீங்க, ஃபர்ஸ்ட் டைம்லையும் பேசிட்டீங்க. trump வெற்றி பெற போகிறார்.
பேசிட்டேன்றதை தாண்டி போன வருஷமே நம்ம பேசின பழைய டேட்டா எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், ட்ரம்ப்பை பற்றி பேச்சே இல்லாதப்ப trump தான் அடுத்த தேர்தலில் நிற்க போகிறாரு, வேட்பாளராக வரப்போகிறாரு அப்படின்றதே நம்ம சொல்லியிருப்போம்.
ஆமாம்
அதுக்கு அடுத்து trump வேட்பாளராக உறுதி செய்யப்பட இருக்கிறார் அப்படின்றதையும் சொல்லியிருக்கோம். அதுக்கப்புறம் trump வந்து வெற்றி பெறப் போகிறார்ன்றது நம்ம மட்டும் தான் சொன்னோம்.
ஆமாம்,
இந்திய மீடியாவில் 90% வந்து இந்த மாமியை கட்டிட்டு எழுதாங்க.
கமலா ஹாரிஸ்.
கமலா ஹாரிஸ் எல்ஜிபிடிக்யூக்கு இந்த உலகத்துடைய தீய சக்தியான கமலா ஹாரிஸு, கண்காது தெரியாத நிலையில் வயதான நிலையில் இருக்கக்கூடிய பைடன்னு, இவர்களை ஒரு லாபி பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த காலகட்டத்தில் அவர்கள் தான் ஜெயிப்பாங்கன்ற மாதிரிலாம் பில்டப் கொடுத்த காலத்தில் நம்ம trump தான் ஜெயிக்க போகிறாருன்னு
ஆமாம், அவர் மீது அந்த செக்ஸ் கேமெல்லாம் வந்திருந்தது கேஸு.
அது பல முறை நம்ம பேசியிருக்கோம்.
அப்போல்லாம் கூட இல்லை, மீண்டும் அவர் தான் ஜெயிக்க போகிறாரு அப்படிங்கிறத அவர் உறுதியாகவே
வழக்குகள் ஒன்றுமே செய்ய முடியாது அப்படின்றதையும் நம்ம பேசியிருக்கோம். ட்ரம்ப்பை வந்து பிடிச்சி உள்ளே போட்டுருவாங்க, அரெஸ்ட் பண்ண ஒன்றும் ஒரு மண்ணாங்கட்டி நடக்காது அப்படின்றதையும் நம்ம சொல்லியிருக்கோம்.
சேனலில் பேசி இல்லை. இப்போ ட்ரம்ப்பை பற்றி வரக்கூடிய ஒரு விஷயம் வந்த உடனே WHOலேருந்து அவர் விலகிறார், உலக சுகாதார விலகிறார் அப்படிங்கிற விஷயம் வந்து பலருக்கும் வந்து ரொம்ப ஒரு ஆச்சரியமாக இருக்கு.
ரொம்ப நல்ல விஷயம்.
என்னடா அது WHOலேருந்து அவர் விலகிறார் அப்படின்னதுக்கு அது சீன சார்போட செயல்படுது, அதனால trump விலகிறாருங்கிறாங்க. இது எப்படி பார்க்குறது?
அவர் விலகலை, துரத்தி ஐயோ பிச்சைக்காரனை விட்டு இவர் விலகிறாருன்னு எப்படி சொல்ல முடியும்?
துரத்தி விடுறது.
பிச்சைக்காரனை துரத்தி சோறில் போடான்னு துரத்தி விடுறாருன்றதான். அதாவது WHO அப்படின்றது தெரியாதவங்களுக்கு நம்ம ஒரு சொல்லி தான் ஆரம்பிக்கணும். தெரிஞ்சவங்களை பற்றி பிரச்சனை இல்லை. அது வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் சொல்லிட்டு உலக சுகாதார அமைப்பு. அந்த அமைப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஆரம்பிக்கப்பட்ட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா, ஏன்னா அமெரிக்கா தானே காசு கொடுக்குது, அதனால அமெரிக்கா மற்றும் உலக மக்களை நோய்களிலிருந்து பாதுகாப்பது, நோய்கள் வராமல் தடுப்பது, அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வது, நோயில்லா உலகத்தை படைப்பது. ஏன்னா அமெரிக்க மக்களை வந்து வந்து வைரஸ்கள்கிட்ட பாதுகாக்கிறது, புதிய வகை வைரஸ் தாக்குதலிருந்து பாதுகாக்கிறது, இப்படி பல்வேறு வடைகளை சுட்டு தான் அது ஆரம்பிக்கப்பட்டது. அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதோட இப்போ டேட்டா எடுத்து பார்த்தீங்கன்னா அதோட ஃபண்டிங் வந்து முதல்ல வந்து அதுக்கு வரக்கூடிய வருமானத்தில் 80, 70லேருந்து 70ன்னு வேண்டாம், ஒரு 60% பணம் வந்து அமெரிக்கா தான் கொடுக்கும்.
பில்லியன் டாலர்ஸில், பில்லியன் டாலர்ஸ், பில்லியன் டாலர்னா ஒரு மில்லியன்னா 10 லட்சம், பில்லியன்னா 10, 100 கோடி டாலர் அப்படின்னா என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்க. இப்படி கொட்டி கொடுக்கக்கூடிய ஒரு காமதேனுவாக இருக்கக்கூடியது யாருன்னா, இந்த நம்ம இதில் காமதேனு, அது பால் கறந்துக்கிட்டே இருக்கும் கான்செப்டுக்காக தானே.
அட்சய பாத்திர மாதிரி.
ஆமாம், ஒரு ஒரு எடுக்க எடுக்க அல்ல அல்ல குறையாதுன்ற மாதிரி கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்னென்னா மெடிக்கல் மாஃபியாஸ் வந்து WHO தூக்கிட்டாங்க. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும்.
ஓகே ஓகே.
இது மெல்ல மெல்ல என்னன்னா நோய் தடுப்பு, நோய் பாதுகாப்பு, நோய் வராமல் தடுக்கிறேன்னு சொல்லி உள்ளே இறங்கி மாஃபியாக்கள், மெடிக்கல் மாஃபியாக்களோட டையை போட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு கட்டத்தில் WHO நீங்கள் எந்த அப்ரூவல்னாலும் மெடிக்கல் தொடர்பான அப்ரூவல் அவன் அப்ரூவ் பண்ணாதான் உலகம் பூரா கொண்டு விற்க முடியும். சமீபத்தில் கொரோனாக்கு தடுப்பூசி வந்து இந்தியா கண்டுபிடிச்சது, அதுக்கு அவன் அப்ரூவலே தரல. முதல்ல அமெரிக்க மருந்துக்கு அப்ரூவல் கொடுத்துட்டு தான் அடுத்து பிரிட்டன் மருந்துக்கு அப்ரூவல் கொடுத்துட்டு ரஷ்யா மருந்துக்கு தரல, சைனா மருந்துக்கு தரல, ஏன்னா இந்தியா மருந்துக்கும் தரல.
தரல.
அவங்க மருந்துக்கு அப்ரூவல் கொடுத்தா அவங்கள எல்லாம் விற்க விட்டுட்டு அந்த கம்பெனி யாரோட பேக்கப்பில் இயங்குதுன்னா கேட்ஸு மெலிண்டா ஃபவுண்டேஷன். அதாவது இப்போ WHOக்கு ஒரு நாடு ஃபண்ட் பண்ணு, ரைட், அமெரிக்கா ஃபண்டிங் பண்ணுது, உலகத்தின் மேலே உள்ள பாசத்தில் பண்ணுதுன்னே வச்சுக்கலாம். அமெரிக்கா பெரிய பணக்காரன், எல்லாரும் நல்லா இருக்கட்டும், நோய் தாக்கக்கூடாது, அந்த நோய் வந்தால் நமக்கும் நாளைக்கு பரவிடும், அதுக்கு ஆரம்பத்திலே ஆப்பிரிக்காலே அதை கட்டுப்படுத்திடலாம், ஆசியாலே கட்டுப்படுத்திடலாம், சைனாலே கட்டுப்படுத்திடலாம்னு நினைக்கலாம். ரைட், ஒரு நாடு. ரெண்டாவது பெரிய நாடு வந்து ஃப்ரீயாக காசு கொடுக்கறது யாருன்னா ஜெர்மன். உலகத்தில் பணக்கார நாடுகளே இருக்குது G7, 7 நாடுகள் இருக்கு. இதுதான் அமெரிக்கா, பிரான்ஸு, பிரிட்டன், ஜெர்மனு, இது இத்தாலி, ஜப்பான், கனடா, பணக்கார நாடுகள். என்ன இவன் வந்து எவனுமே கொடுக்கல. ஜெர்மன் ரெண்டாவது கொடுக்குது. மூணாவது யார் கொடுக்குறா தெரியுமா? பில்கேட்ஸ், மிலிந்தா கேட்ஸோட ஃபவுண்டேஷன்ல இருந்து தான் மில்லியன் பில்லியன் கணக்கான டாலர்ஸ், 20,000 கோடி, 30,000 கோடி, 50,000 கோடி. இவனுக்கு என்ன வேர்த்து வடியுதுன்னு கேட்குறான். என்ன பண்ணுறான்னா, இவன் என்ன பண்ணான்னா, எதுக்காக அவனுக்கு காசு கொடுக்குறான்னா, இவன் சந்தையில் மக்களிடம் உருவாக்கக்கூடிய நோய், அது இவனே மருந்து கண்டுபிடிக்கிறது, காசு கொடுத்து ரிசர்ச் பண்ணி அதை முதல்ல இவனை வச்சு அப்ரூவல் வாங்குறது மட்டும் இல்லாமல், ஏன்னா இவன் தானே காசு கொடுத்து ஒரு தெருநாயை வளர்க்குறான், ஒரு நாயை வளர்க்குறாங்க, வேட்டை நாயை வளர்க்குறான். என்ன வளர்த்துட்டு என்ன பண்ணுறான்னா, இவன் ஒரு திருடன், வேட்டை நாயை வளர்த்துட்டு போலீஸ் வந்தாலும் கடிக்கும், அது வேற ஆளும் அவன்கிட்ட வந்து திருடிட முடியாது, மித்த எவனா வேணாலும் கடிச்சு குதறிடும். ஏன்னா அதுக்கு பூரா சோறு போட்டு வளர்க்குறவன் தான், புரியுதா? அந்த மாதிரி என்னென்னா WHOவை கேப்சர் பண்ணிட்டு WHOவுக்கு மிகப்பெரிய அளவில், WHOவுக்கு ஆயிரக்கணக்கான கோடி அமெரிக்கா கவர்மெண்ட் கொடுக்குது, ரெண்டாவது ஜெர்மன் கொடுக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஜெர்மன்லேருந்து தான் மேக்சிமம் எல்லா மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸும் தயாராகிடும். ஜென்ரல் எலக்ட்ரிக்கல்ஸ்ன்னு கேள்விப்பட்டிருக்கேன், ஜிஇன்னு போட்டிருக்கோம். அந்த காலத்தில் எக்ஸ்ரே மிஷின்லேருந்து இன்றைக்கி ஸ்கேன் மிஷின் வரைக்கும் ஜெனரல் எலக்ட்ரிக்கல், இன்னும் பல கம்பெனிகள் இருக்குது. இது ஜெர்மன் டைப்போட இயங்குது. ஸோ அப்போ என்னென்னா, ஒரு நோயை உருவாக்கி அந்த நோயை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு கருவியை உருவாக்குறது பல ஆயிரம் கோடியில் நீங்கள் உடனே வாங்க முடியாது. ஒரு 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 எக்யூப்மெண்ட் வந்து 100 கோடி. ஒரு ஸ்கேன் பண்ணணும், உங்கள் வயிற்றுக்கு ஸ்கேன் பண்ணணும்னா துல்லியமாக உள்ள வைரஸ் வரைக்கும் போய் அதை தோண்டி எடுக்கணும், இல்லை லேபில் டெஸ்ட் பண்ணணும்னா அதுக்குரிய எக்யூப்மெண்ட், அந்த எக்யூப்மெண்ட் 100 கோடி வரும். அப்போ ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு 100 கோடி 80 கோடிக்கு எக்யூப்மெண்ட் வாங்கினா எத்தனை லட்சம் ஹாஸ்பிட்டல் உலகம் பூரா இருக்கும், எத்தனை லட்சம் கோடி டேர்ன் ஓவர் ஆகும். அப்போ இந்த மிஷினை அங்கீகரிக்கணும்னா WHO அங்கீகரிக்கணும். அப்போ அவனுக்கு ஒரு எலும்பு துண்டை போட்டுரு ஜெர்மன். மூணாவது கேட்ஸ், மெலிண்டா கேட்ஸ் ஃபவுண்டேஷன். சரி, நீ எதுக்கு ஐடி கம்பெனிலேருந்து போய் அவனுக்கு இத்தனை லட்சம் கோடியை கொட்டி கொடுக்குற? 10 வருஷத்தில் லட்சக்கணக்கான கோடிகள் எதுக்கு கொடுத்துருக்க? உலகத்திலே WHOக்கு காசு கொடுக்குற மூணாவது ஆள் யாருன்னா எந்த நாடும் கிடையாது. பிரான்ஸ் கிடையாது, இத்தாலி கிடையாது, ஜப்பான் கிடையாது, கனடா கிடையாது, பணக்கார நாடுகள்லாம் கிடையாது. கேட்ஸு. அதுக்கு அடுத்து ஒரு மருந்து மாஃபியா கம்பெனி இவன் தான் ஃபண்டிங் பண்ணுறான். அதுக்கு அடுத்து ஒரு மருந்து மாஃபியா கம்பெனி டாப் 10ல். அதுக்கப்புறம் தான் ஜப்பான், அதுக்கப்புறம் கனடா.
நாடுகளே மிஞ்சி கம்பெனிகள் இருக்கு.
அப்போ கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அமெரிக்கா காசை வாயில் போட்டு போட்டு தின்னு சொகுசாக சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. அது ஒரு பக்கம், பணம் ஒரு பக்கம் கொட்டு கொட்டுன்னு கொட்டுது, மெடிக்கல் மாஃபியாக்கள் ஒரு பக்கம் பணத்தை கொட்டு கொட்டுன்னு கொட்டுறான். அமெரிக்க அதிபர் கூட 4 வருஷம்தான் இருக்க முடியும். டெட்ரோஸ் அதானம் கேப்ரியாசிஸ்ன்னு சொல்லி அவன் தான் WHOடைய ஜெனரல் செக்ரட்டரி. 10 வருஷம் ஆக போகுது. தனி விமானம் எங்கே போனாலும் புரியுதா? அவங்க ராஜ வாழ்க்கை, ராஜ வாழ்க்கைன்னா ஒரு அதிபர், மோடியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. டெட்ரோஸ் அதனம் கேப்ரியாசிஸ்க்கு இணையா modi கூட கிடையாது. அந்த அளவுக்கு தனி விமானம் சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. modi கூட 3 மாதத்துக்கு 2 மாதத்துக்கு ஒரு டைம் தான் வெளிநாடு போகிறாப்புல. கேப்ரியாசிஸ் வந்து வண்டி ஏறினானா பிரான்ஸ், வண்டி இறங்குனானா லண்டன்னு, அந்த மாதிரியான ஒரு. அப்போ trump வந்து ஏன்னா trump இந்த முறைக்கு முதல் முறை வந்தார்ல, 4 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 4 வருஷம் இருக்கும்போது trump வந்து எந்த கட்டுக்குள் அடங்காதவர், அது தெரிஞ்சுக்கணும். இந்த புரோட்டோகால்னு ஒன்று சொல்லுவாங்க. என் ஆஃபீஸ்லாம் வேலை பார்த்துருக்கீங்க, டிவி ஆஃபீஸ்லலாம் எடிட்டர் என்ன சொன்னாலும் நீங்கள் மரியாதை கொடுத்துடணும். எடிட்டர் எப்படிங்க நீங்கள் ஏற்று பேசலாம்? உங்களுக்கு மேலே இருக்காருங்க அவர், அதுக்கு மேலே சீஃப் எடிட்டர் இருக்கார், அதுக்கு மேலே சிஇஓ இருக்கார். நீங்கள் எப்படி சிஇஓ பார்த்து இந்த கேள்வி கேட்கலாம்? அவர் சொன்னார்னா நீங்கள் போய் செய்யுங்க, இதுதான் புரோட்டோகால். நீ எதிர்த்து பேசுனீங்கன்னா வேலையை விட்டு அனுப்பிடுவான், உங்களை அனுப்பிடுவான். இல்லை நீங்கள் அந்த கருத்து பிடிக்கலன்னா வெளியே தான் வரணுமே தவிர அங்கேருந்து அந்த கருத்தை நிலைநாட்ட முடியாது.
அது நிறுவனத்துக்கு கட்டுப்பட்டு தான் ஆகணும்.
இதுதான் எடுபடாது. கார்பரேட் செட்டப் இருக்குல்ல, இதே தான் உலக செட்டப்பும். அந்த செட்டப்புக்குள்ள அடங்காதவர் தான் trump.
இவருக்கு அடுத்து இவர்கிட்ட கேட்டு தான் நீங்கள் செய்யணும், இந்த அமைச்சரவை தான் இதை முடிவு பண்ணணும், போடா வேணான்றாப்புல எது சொல்கிறா அப்படின்னு. இதை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு டீட்டெயிலாக ஒரு விஷயத்தோடு நம்ம பேசியிருக்கோம். நம்ம இதில் ஜீவா டுடேல முன்னாடி ஒரு 8 மாதத்துக்கு முன்னாடி. ஸோ அப்படி இருக்கும்போது trump கூப்பிட்றாரு, இங்கே வா, நீ என்ன இங்கேயே அங்கேயே ஓடிட்டு இருக்க, என்ன விஷயம்னு ரிசர்ச் பண்ணுறியா, ஏ அவனை கூப்பிட்டு விசாரிக்கடா அப்படின்ற. ஒரு நிறுவனத்தை விசாரித்து பார்த்தா இவங்க வந்து அமெரிக்காவுக்கு வந்து ஒரு 10 வருஷமாக ரிசர்ச் பண்ணிகிட்டு இருக்காங்களாம். வருங்கால அமெரிக்கா எப்படி இருக்க போகுது, இது என்ன போகுது, இதில் என்ன வரப்போகுதுன்னு செக் பண்ணி பார்த்தா கிட்டத்தட்ட அந்த 10 வருஷத்தில் 1,00,000 கோடி ரூபாய் நீ சம்பளமாக வாங்கியிருக்காங்க. அந்த ரிசர்ச் குரூப்புன்னு சொல்லி அமெரிக்கா ஃபண்டிங் பண்ணியிருக்கு கவர்மெண்ட்டு. இந்த 10 வருஷமாக பல்வேறு அரசாங்கங்கள்கிட்ட காசு வாங்கியிருக்காங்க. அவங்க இதை பற்றிலாம் எதுவுமே கேட்கல. இவங்க வேலை என்னென்னா, ஒருத்தர் CEO, ஒருத்தர் இவர் ஒரு ரிசர்ச்சர், இவர் ஒரு சயின்டிஸ்ட்டு, இவர் ஒரு இவர் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு 1000 பேர் இருக்காங்க, ஒரு 500 பேர். அந்த என்னடான்னு பார்த்தா 10 வருஷத்தில் 1,00,000 கோடிக்கு மேலே போயிருக்கு.
உங்களுக்குலாம் எவ்வளோடா சம்பளம் என்னன்னு பார்த்தா இவ்வளோ.
இவனுக்கு என்னடா கண்டுபிடிச்சிங்கன்னா, இல்லை இப்போ நெருங்கிட்டோன்னா கொஞ்சம் நெருங்கிட்டீங்களா, சரி உனக்கு ஏன் ஆர்டர் கொடுத்தது என்னன்னு பார்த்தா எல்லாமே அந்த ஒரு கும்பல்.
பைடன் ஆதரவாளர்.
பைடன்லாம் இப்போ வந்தால் ஒரு கூட்டம். அந்த கூட்டம் என்ன பண்ணுதுன்னா, ரிசர்ச்ன்ற பேரில் இவங்களை உட்கார வச்சு காசு பூரா அவங்ககிட்ட கொடுத்து சம்பளமாக கொடுக்க வச்சு அவங்கள கொடுக்க வச்சுட்டு இருக்கு அவங்களுக்கு வேண்டிய ஆட்களை. இவங்கெல்லாம் யார் அப்படின்னா, இவங்களுக்கு ப்ரைவேட் கம்பெனிக்கு உதவி செய்கிறவன், புரியுதா? ரிசர்ச்சுக்கு மருந்து மாஃபியாவுக்கும் பிற மாஃபியாக்களுக்கும் உதவி செய்கிறான்ல. அந்த உதவி செஞ்சதுக்கு இப்போ நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா modi ஜால்ரா போடுவாங்க பதவியில் இருக்கும்போது. இப்போ கூட ஒரு நீதிபதி கூட இருந்தார், ஒரு நீதிபதி இல்லை பல பேர் இருந்தாங்க. கல்கட்டாவில் உயர் நீதிமன்றத்தில் இருந்தார். டப்புன்னு முடித்தோடனே எம்பி ஆகிட்டார்ல. இருந்த கால பதவியில் இருந்த காலத்துக்கு உதவி செஞ்சு. இப்போ நம்ம சிஜே இருக்கார், உச்சநீதிமன்ற நீதிபதியாக இருந்தவர், சமீபத்தில் ரிட்டையர் ஆனார். அவர் மோடிஜி செய்த உதவியின் காரணமாக, சில தீர்ப்புகளின் காரணமாக அவர் உடனே பெரிய பதவி ஒன்று கொடுத்து உட்கார வச்சிருக்காங்க. இந்த மாதிரி தான் ப்ரைவேட் மாஃபியாக்களுக்கு ஒர்க் பண்ணவங்களுக்கு கவர்மெண்ட்டுக்குள்ளே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி பூத்தி விட்டு நல்லா சம்பாரிச்சு சந்தோஷமாக இருடா தம்பி அப்படின்னு சொல்லி விட்டுருவாங்க. அவன் பார்த்தா ரிசர்ச் அதை பண்ணுறோம், காற்று மாசுபடுது, இதனால் அந்த உலகம் அழிய போகுது, சும்மா ஒரு வடையை சுட்டு காற்று மாசோட அளவை ரிசர்ச் பண்ணுறோம், அது எப்படி மாறுது, இந்த நாட்டிலேருந்து அந்த நாட்டுக்கு எப்படி போகுது, இந்த நாட்டு மக்கள் எப்படி,
இல்லை, ஆனால் குளோபல் வார்மிங் ஒரு இஷ்யூவா இருக்குல்ல. கால பருவநிலை மாற்றங்கிறது பெரிய விஷயம் நடந்திருக்கே.
குளோபல் வார்மிங் என்ன, அது வந்து அதாவது நீங்கள் சொல்கிறது இருக்குது, அதை வச்சு இவங்க பூரா சம்பாரிச்சுட்டு இருப்பாங்க. இப்போ மீடியான்னு ஒன்று இருக்குங்க, இருக்குது, மீடியான்னு ஒன்று இருக்குது, அது ரொம்ப முக்கியமானது, 4ஆம் தூணாக இருக்குது. அதுக்காக நீங்கள் ஒரு ஒரு சாதாரண ஒரு YouTube சேனல்லையோ ஒன்றரை நான் பேப்பர் அடித்து வச்சுக்கிட்டு ஊருக்கு பூரா மிரட்டி மாமூல் தீபாவளி வசூல் பொங்கல் வசூல் பண்ணிங்கன்னா அதுவும் மீடியா தானே சொல்கிறேன். புரியுதா அவனுக்கு? பருவநிலை மாற்றம் இருக்குது, அதை வச்சு ஏமாற்றி சம்பாதிக்கிறவனை சொல்கிறேன் நான். உண்மையிலே ரிசர்ச்சர் இல்லை. ஸோ அதை பற்றி ரிசர்ச் பண்ணுறேன்னு சொல்லி ஒரு கும்பல் இருக்கும்.
இப்போ அந்த கும்பல் எப்படின்னா, இந்த இப்போ சமீபத்தில் நம்ம ஊரில் வந்து தேர்தல் யூக வகுப்பாளர் இருப்பான். நீ எங்கடா வேலை பார்த்த அப்படின்னா அவன் வந்து ஏதாவது ராஜா டிஎம்டி கம்பியில் வேலை பார்த்துருப்பான் அமெரிக்காவில். இங்கே வந்துட்டு உங்களை அப்படி மாற்றுறேன் இப்படி மாற்றுறேன், நீங்கள் அந்த மைக்கை மாற்றுனீங்கன்னா சரியா போயிடும், இந்த லைட்டை மட்டும் மாற்றுனீங்கன்னா வியூஸ் 1 லட்சம் போகணும்.
மைக்கை மாத்திட்டீங்கன்னா
ஒன்று நீங்களும் பார்ப்பீங்க, ஆமாப்பா 50,000 60,000 தானே போயிட்டே இருக்குது, இந்த லைட்டை மாற்றி பார்த்தா என்ன ஆகும், சொல்கிறது கரெக்டு தான் அப்படின்னு நினைப்பீங்க. அப்புறம் இந்த பின்னாடி அந்த கோடு கோடு வெர்டிகலாக வருது பாருங்க, இதை இப்படி மாற்றி பச்சை கலர் பெயிண்ட் அங்கங்கே தடவி விட்டு இந்த ஏசியை தூக்கி இப்படி வச்சுருங்க. வச்சுட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து வாஸ்துப்படி அடித்து 1.5 லட்சம் போகும் எல்லாமே. அப்படிங்கும்போது நீங்கள் எதுவுமே நடக்கலையே அப்படிங்கும்போது சரி இதை தான் மாற்றி தான் பார்ப்போமே அப்படின்றான்.
ஒரு பெரிய அமௌண்ட் போச்சு.
அப்போ அவன் வந்து கேட்குறான், கேட்டோன்னா ஒரு 10,000 ரூபா மட்டும் கொடுங்க, உங்களுக்கு 1 லட்சத்துக்கு மேலே போச்சுன்னா எனக்கு ஒரு 10 லட்ச ரூபா கொடுங்க,
இப்போதைக்கு 10,000 கொடுத்தா போதும், அட்வான்ஸாக கொடுங்க.
10,000 கொடுங்க. நீங்கள் என்ன 10,000 தம்பி கேட்குறான், 10 லட்சத்துக்கு ஓடினா தானே கொடுக்க போகிறோம். ஆனால் நீங்கள் அவனுக்கு 10,000 பச்சை தண்ணி கொடுக்குறது கூட வேஸ்ட்டு. இதுதான் அங்கே உள்ள நிலைமை. இது ஷார்ட்டாக புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ இப்படி இருக்கும்போது ஏகப்பட்ட காசு அடிக்கிறான். trump வந்து பார்க்குறாரு, இதில் இவ்வளோ அடிக்கிறான். WHOவில் இந்த அது வந்து ஒரு மெயிலில் ஒரு இது இருக்குது. நீங்கள் உள்ளே போய் WHO 2020 போய் 2020 கொரோனா வந்த காலத்தில் கேப்ரியாசிஸ் பேசின ஸ்பீச் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஆவணமாக நீங்கள் பார்த்துக்கலாம். அதில் கேப்ரியாசிஸ் என்ன சொல்கிறாப்புல அப்படின்னா, உலகம் முழுவதும் தடுப்பூசியை கொண்டு போய் சேர்ப்பதற்கு 8 லட்சம் கோடி தேவை. எத்தனை கோடி? 8 லட்சம் கோடி தேவை. தற்போது WHO ரொம்ப வீக்காக இருக்குது, எங்கள் கையில் இருக்கிறது இப்போ ஒரு 1.5 லட்சம் கோடி தான் இருக்குது, இதை வச்சு நாங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. எனவே வளர்ந்த நாடுகள்லாம் எங்களுக்கு உதவி செய்யுங்க, உலக மக்களை காப்பாற்றுங்க. உலக மக்களை காப்பாற்றணும் அப்படின்னா WHO போய் இந்த மருந்தை சேர்க்கணும், தடுப்பூசி மருந்தை, அதுக்கு இவ்வளோ செலவாகுதுன்னொடனே trump பார்த்தா, இங்கே வா, உனக்கு எதுக்கு மருந்து கொண்டு போய் எதுக்கு மருந்து, எதுக்கு ஊசி போடுறது, எங்கே கண்டுபிடிச்ச இந்த ஊசியை, யார் கண்டுபிடிச்சது அப்படின்றது பில் கேட்ஸ்ன்னு தெரிஞ்சு போச்சு. உடனே உனக்கு 5 பைசா தரமாட்டேன், ஏன்னா இவர் பதவி முடிய போகுது அந்த காலகட்டத்தில். WHOக்கு 5 பைசா அமெரிக்கா காசு வராது, குடி போயிரு, இந்த பக்கமே வந்துடாத, WHOன்ற பேரில் எவனா வந்தீங்கன்னா அதை கொன்னே விடுவேன்ற. உடனே பில்கேட்ஸ் என்ன பண்ணுறான், நான் வந்து உங்களுக்கு 1.5 லட்சம் கோடி தரேன். 1.5 லட்சம் கோடி,
ஓ, இவர்
நீங்கள் போய் வேலையை பாருங்கள். 1.5 லட்சம் கோடிங்க, 1.5 லட்சம் கோடின்னு என்ன, தமிழ்நாடு பட்ஜெட்டில் 3ல் 1 பங்கு காசு தரேன்றான் மருந்து கொண்டு போய் சேர்க்கறதுக்கு. கடைசியில் என்ன ஆகி போச்சுன்னா ஆள் ஆளுக்கு அந்த பிஸ்னஸை உடச்சி விட்டாங்க.
புரியுதா? அவன் அவன் மருந்து கண்டுபிடிச்சிட்டான். அதாவது அந்த கேட்ஸ் மிலிண்டா ஃபவுண்டேஷன் என்ன பண்ணுதுன்னா, நம்ம மாஃபியாக்களை ரெடி பண்ணி வச்சுருக்கோம், அவன் ரெடி பண்ணுறான். இந்தியாவில் ஒரு மருந்து கண்டுபிடிச்சான் இல்லை, அதுக்கும் 100 கோடி பில்கேட்ஸ் கொடுத்துருக்காப்புல ரிசர்ச். எவெல்லாம் வந்து கண்டுபிடிக்கிறான், எவெல்லாம் ஜெயிச்சிருவானா அவனுக்கெல்லாம் முன்னாடியே காசு கொடுத்து வச்சிடுறது. புரியுதா அவனுக்கு? இந்தியாவில் இருக்கக்கூடிய ஹைதராபாத்தில் உள்ள லேபுக்கும் 100 கோடி கொடுத்துருக்கான். வச்சுக்க, சும்மா வச்சுக்க தம்பி, ரிசர்ச் பண்ணுறீங்க. புரியுதா அவனுக்கு? இப்போ உங்கள் சேனல் நல்லா வந்துடும் தெரியுது, ஆரம்பிக்க போகிறீங்க. ஒருத்தர் வந்து ஒரு அரசியல்வாதி வந்து, அப்புறம் ஜீவா எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கேன், என்ன லைட்லாம் வாங்கிட்டீங்களா? நான் வாங்கிட்டது எல்லாம் கஷ்டப்பாடு போட்டு வாங்கியிருக்கேன், 2 லட்ச ரூபா கடன் வாங்கி கடன் ஆகி போச்சு, 10 லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கேன். அப்படியா சார், நல்லா பண்ணுங்க ஜீவா, நல்லா வரீங்க, லைட் நல்லா தான் இருக்குது ஸ்டுடியோ, சரி இந்த ஒரு 5 லட்ச ரூபா செலவுக்கு வச்சுங்க அப்படின்னு. உங்களுக்கு கடனே 2 லட்சம் தான் இருக்குது, 5 லட்சம் கொடுத்தா என்ன ஆகும்? சார் தலைவன் பாரியா நம்ம மேலே எவ்வளோ அக்கறையாக வந்திருக்காரு, நம்ம ஒன்றுமே இல்லை, இன்றைக்கி தான் ஆரம்பி. நான் அவனுக்கு தெரியும், சரி தம்பி வந்து டிவியெல்லாம் வேலை பார்த்துருக்காரு, ஃபெமிலியரான ஆள், நல்லா பேட்டி எடுப்பார், எப்படி வளர்ந்து பெருசாக வந்தாருன்னா 5 லட்சம் ஒரு பெரிய காசுல நம்ம தேர்தல் நேரத்தில் அவரை பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கும்போது நீங்கள் வந்து நம்ம ஆரம்ப காலத்தில் உதவி செஞ்சவர், அவர் வந்து ஒரு எலெக்ஷன் டயத்தில் ஒரு 4 பேட்டியை போடணும், நல்லவர் வல்லவர்ன்றாரு, சரி நல்ல மனுஷன் தானே போடுவோன்னு போடுவீங்க. இதுதாங்க. இது போக பில்கேட்ஸ் என்ன பண்ணான் அப்படின்னா, இந்தியாவில் வந்து ஆந்திராவில் தடுப்பூசி மருந்தை போட்டு ஆதிவாசி பிள்ளைங்களுக்கெல்லாம் போட்டு ட்ரையல் பார்த்து அதெல்லாம் செத்து போச்சு. அதை யாருக்குமே தெரியாத அவனே வந்து 3 வருஷம் கழித்து பேட்டியில், ஆமாம் இங்கே வந்து கம்பெனி ஆரம்பித்து காசை கொடுத்து ஆதிவாசி ஸ்கூல் பிள்ளைங்க, காலேஜ் பிள்ளைங்களுக்கு, +2 படிக்கிற பிள்ளைங்களுக்கு கேன்சர் தடுப்பூசியாக போட்டு ட்ரையல் பார்த்துருக்காங்க.
எங்க ஆந்திரால
எலிக்கும் பூனைக்கும் நாய்க்கும் போடுறதுக்கு பதிலாக இந்தியாவில் வந்து ஆந்திராவில் போட்டு பார்த்துருக்கான். இதை அவனே சொல்லிட்டான். அது வெளியில் வந்து இப்போ அவனை போட்டு சாவடி அடித்தாங்க. எப்படின்னா, நாங்கள் வந்து உண்மையிலே இந்தியாவை பாராட்டுறோம், இந்திய பெண்கள் வந்து டெஸ்ட்டு நாங்களே பண்ணிக்கிறோம், எங்களுக்கு போடுங்க, ஊசி போடுங்கன்னு சொன்னாங்க. எனவே தான் இந்த உலகத்தை நம்ம காப்பாற்ற முடியும். அவர்கள் டெஸ்ட் பண்ணோம், இப்போ ஓகே ஆயிடுச்சு, இந்த ஊசியை நம்ம விரைவில் கொண்டு வந்துருவோன்றான். அப்போ யார் எங்கே ட்ரையல் பார்க்குறது? ஏழை நாடு, ஒரு கஷ்டப்படுற நாடுன்றதுனால இங்கே வந்து இவனை அனுமதிச்சது யார்? எந்த அரசு இப்போ போயிட்டுருக்கு 14 வருஷமாக? அப்போ நீ என்ன தான் பண்ணுறீங்க நீங்கள்? ஒரு அமெரிக்காக்காரன் வந்து இங்கே வந்து காசு கொடுத்தானா எதை வேணாலும் பண்ண விட்டுருவீங்களா நீங்கள்? இந்துத்துவா அது இதுன்னு பேசுகிறீங்க, எல்லாம் பேசுகிறீங்க, அது பேசுகிறீங்க, இது பேசுகிறீங்க, என்னென்னமோ பேசுகிறீங்கல்ல. மதத்தை விட்டுருங்க, சாதியை விட்டுருங்க, நிறத்தை கூட விட்டுருங்க. வெள்ளைக்காரன் அமெரிக்காக்காரன் ஒருத்தன் வந்து இங்கே உள்ள ஏழை மக்களுக்கு ஊசியை போட்டு சோதனை எலியாக பயன்படுத்தினா நீங்கள் என்ன பிடுங்கிட்டா இருந்தீங்க? அதெல்லாம் இவ்வளோ வருஷம் ஸோ உலகம் பூராமே அந்த கேட்ஸுக்கு வந்து எதிர்ப்பு வருது. அவனை கொலை வழி அவன் ஒரு மாஃபியான்றது எக்ஸ்போஸ் ஆயிடுறான். எக்ஸ்போஸ் ஆனோடனே trump தான் இதை எக்ஸ்போஸ் பண்ணுறாரு. பண்ண உடனே என்ன பண்ணுறாங்கன்னா சர்வதேச மாஃபியாலாம் சேர்ந்து ட்ரம்ப்பை கொல்லணும்னு முடிவு பண்ணுறாங்க. தோக்கடிக்கணும்னு முதல்ல முடிவு பண்ணி தோக்கடிச்சிட்டாங்க.
ஆமாம்,
ரெண்டாவது எலெக்ஷனில் அவருக்கு நல்லா தெரியும் நம்ம ஜெயிச்சிட்டோம், பெட்டியெல்லாம் மாற்றி ஈத்தி. அதனால தான் அவர் போராடி 4 நாள் ஒயிட் ஹவுஸ் விட்டு வெளியே போகாமல் இருந்தது. அடித்து தூக்கி போட்டு நிர்வாகத்தை கையில் போட்டு ட்ரம்ப்பை நசுக்கி தூக்கி வெளியே போட்டாங்க. ஆனால் trump மாதிரி ஒரு மனிதனை நீங்கள் பார்க்கவே முடியாது உலகத்தில். எப்படின்னா மீண்டும் எழுந்தெல்லாம் வர முடியாதுங்க. America நம்பர் 1 சூப்பர் பவர் நாடுங்க. அதில் நம்ம வந்து எவன்லாம் அதிகார சக்தியாக காலங்காலமாக இருக்கானோ அவனா நசுக்கி ஒரு சிங்கிள் மேனை தூக்கி எறிகிறாங்க. திருப்பி அந்த பூமியிலேருந்து எந்திரிச்சு வந்து அவங்கள பூரா அழிக்கிறாப்புல, அழிக்க போறாப்புல. அதுக்கப்புறம் எலெக்ஷன் நிற்க விடாமல் பார்த்தாங்க. மக்கள் செல்வாக்கு அபரீதமாக 70% வாக்குகள் ட்ரம்ப்புக்கு தான் விழுந்திருக்கு. அதையும் மறைச்சிட்டாங்க. இப்போ 55-60% தான் காட்டியிருக்கேன். 70% மக்கள் trump ஆதரிக்கிறாங்க. ஏன்னா மக்களுடைய உணர்வுபூர்வமான பிரச்சனை ட்ரம்ப்புக்கு மட்டும்தான் தெரியும், trump தான் அதை செய்வாருன்னு சொல்லி தான் WHO ஒழிச்சு கட்டி அவனை காலி பண்ணிடுவேன்றார். இது கூட படித்தவனுக்கு மட்டும்தான் தெரியும். ரிசர்ச்ன்ற பேரில் அமெரிக்காவில் பல லட்சம் கோடியை பல குரூப்புகள் அடித்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். ஏன்டா அமெரிக்கானா இதை லூசாடா நினச்சிங்க? அமெரிக்கானா வந்து நீங்கள் ரிசர்ச்ன்ற பேரில் எத்தனை லட்சம் கோடிடா வரி, மக்கள் வரி பணம், மக்களுக்கு வரியை போட்டு சாகடிச்சுட்டு அந்த வரி பணத்தை பூரா கொண்டு போய் ஒரு கும்பல் வந்து நல்ல சுக வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க ஆயிரக்கணக்கான கோடியை வச்சு, உங்களை பூரா இருங்கடா வரேன் அப்படின்னு சொல்லி தான் முதல்ல அடி WHO. இனி தெருவுக்கு வந்துடும். WHOன்ற ஒரு அமைப்பை காலி பண்ணிடுவாங்க. ஏன்னா வேற மெடிக்கல் கவுன்சிலில் வேற சர்வதேச மெடிக்கல் ரிசர்ச் இருக்குல்ல, அது நீ WHO ஒரு ஆணி பிடுங்க வேணாம், நாங்கள் பார்த்துக்கிறோன்னு அது அமெரிக்கா கண்ட்ரோலுக்கு தான் போக போகுது. அவன் தான் சர்வதேச அளவில் ஒரு அமைப்பை வச்சு அந்த மருந்துகளுக்கெல்லாம் வந்து லைசன்ஸ் கொடுப்பான். ஆனால் WHO தேவையில்லாத ஆணின்னு பிடிக்க போட்டுருவான். ஒட்டாப்புல trump. இதோட கேட்ஸ் காலியாயிரும். சர்வதேச நாசகாரன் என்று வர்ணிக்கப்படக்கூடிய மெடிக்கல் மாஃபியா என்று பலருக்கும் தெரிந்த அந்த நபரை இன்னைக்கோட காலி பண்ணுறான். இப்போ trump உயிருக்கு மேலும் ஆபத்து இருக்குது. மேலும் இன்னும் தொடர்ந்து அவரை வந்து அவர் எவ்வளோ நாள் பதவியில் இருந்தாலும் சரி, இருக்க வரைக்கும் அவர் உயிருக்கு ஆபத்து. என்ன வேணாலும் பண்ணுவாங்க. ஸோ அதற்கு அவருக்கும் தெரியும் அதை எப்படி டீல் பண்ணணுன்றது அவருக்கு தெரியும். அதனால தான் இந்த இவனுடைய காலம் முடிஞ்சு போய் எலான் மஸ்குன்ற வளர்ச்சி அடைந்த ஒரு மனிதனை கொண்டு வர்றாங்க.
elon musk திட்டமிட்டு தான் trump கொண்டு வர்றாரு.
திட்டமிட்டு தான் trump கொண்டாடுறாரு. elon musk வந்து ஒரு பாசிட்டிவ் வைப் அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான மனிதன், வளர்ச்சிக்கான மனிதன், வளர்ச்சிக்கான தொழிலதிபர். அவன் இருக்கான் பாருங்க, அவன் வந்து வீழ்ச்சிக்கான சர்வதேச நாசகாரன்.
ஆனால் elon musk வந்து அவர் பொறுப்பேற்ற உடனே அந்த எக்ஸ் தளத்தில் பல பேருக்கு வேலைவாய்ப்பு போயிடுச்சு, பலரை வேலைவாய்ப்பு இழக்க செஞ்சார். இப்போ இவர் மீண்டும் இவர் கையில் அதிகாரம் வந்தால் இவர் நிறுவனங்கள் அலுவலகங்கள் இருந்து எல்லாருக்கும் நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு இழப்பு.
போட்டும் சும்மா உட்காந்து எப்படிங்க சம்பளம் கொடுப்பாங்க? வேலையே பார்க்காத டுபாக்கூருக்கெல்லாம் சம்பளம் கொடுத்து உட்கார வச்சுப்பாங்க. வேலை வாய்ப்புன்ற பேரில் நாய் நரியெல்லாம் கூட்டு வேலைக்கு சேர்ப்பாங்களா?
நீங்களே உங்கள் நிறுவனத்தில் இருக்கீங்க, எத்தனை பேர் வேணுமோ அத்தனை பேர் தானே வேலைக்கு வச்சுக்குவீங்க. ஒரு 10 பேர் இங்கிட்ட அங்கிட்ட போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தாங்கன்னா அவன் எல்லாத்தையும் தூக்க வேண்டியதானே, எதுக்கு வந்துக்கிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு தேவை எத்தனை பேர்? 3 பேர்னா 3 பேர் தான். 30 பேரை வச்சுட்டு எதுக்கு சம்பளம் கொடுத்துட்டுனா தூக்க தான் செய்வான் நிர்வாகத்தில். அதுக்கு ஐயோ ஒரு வேலை குடும்பம் இல்லைன்னா ரோட்டில் போகிறவங்களாம் கூப்பிட்டு வேலை கொடுத்துட்டு இருப்பாங்க. எல்லாம் திறமை இருக்கணும்னு தான் வேலை கொடுப்பாங்க. இல்லைன்னா கம்பெனி டுபாக்கூரா போயிருமே. அதனால் அப்படி தான் போயிட்டுருக்கு. எனவே இது வந்து சர்வதேச அளவில் மிகப்பெரிய ஒரு மாற்றம். trump சொன்ன மாதிரி golden age starts now from today அப்படின்னு சொல்லி தான் ஆரம்பித்தாங்க. இது வந்து அமெரிக்காவோட பொற்காலம் இன்று முதல் இப்போது முதல் துவங்கி விட்டது அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க.
ஆனால் எல்லை நாடுகளுக்கு பிரச்சனையா மெக்சிகோ?
இல்லை, எல்லை நாடுகள்னா அப்போ தேவையில்லாமல் இன்னொரு இடத்துக்கு போனீங்கன்னா பிரச்சனை பண்ணத்தான் செய்வாங்க. அவன் நாட்டுக்குள்ளே எதுக்கு போகிறீங்க? மெக்சிகோவில் அவர் வந்து பிரச்சனை பண்ணலன்னு சொல்லல, நீ வந்து இங்கே வந்து பிரச்சனை பண்ணேன்னா உன்னை கையை காலை உடச்சிருவேன்னு சொல்கிறார். உள்ளே வராத என்றார், ஓடி போயிரு அப்படின்றார். தெற்கு எல்லையில் எவனும் உள்ளே விட மாட்டான், இதோட முடிஞ்சு போச்சு உங்கள் சகாப்தமேன்றார். அவங்க நாடு அவங்க அப்படி தாங்க இருப்பாங்க. வேறு நாட்டுக்காரன் இப்போ பாகிஸ்தான்காரன் இந்தியாவுக்குள்ளே வந்துக்கிட்டே இருந்தானே விட்டுருவீங்களா நீங்கள்? அண்டை நாடு ஏன் இலங்கையிலேருந்து விடுறானா? நம்ம மீனவர்கள் போகிறாங்க, அண்டை நாட்டை சேர்ந்தவன்னு பிடிச்சி உள்ளே போட்டுறான்ல. அப்புறம் எப்படி trump வந்து மெக்சிகோக்காரனை உள்ளே விடுவார்? இந்த மாதிரி தான். எனவே மெடிக்கல் மாஃபியாவுக்கு இது ஒரு பேரிடி. நோய்களை உருவாக்குவனும் வைரஸ்களை உருவாக்குவனுக்கும் அதுக்கு மருந்து கண்டுபிடிக்கிற பல லட்சம் கோடி ஆட்டையை போடுறவங்க ஒரு சாவு மணி அடிச்சிருக்காப்புல trump. இது ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ரம்ப்பை வந்து எவ்வளோ பாராட்டினாலும் தகுன்ற மாதிரியான ஒரு சம்பவம் தான் இது.
ஆனால் அந்த அமெரிக்கா அமெரிக்கர்களுக்கே அப்படிங்கும்போது அந்த பன்முகத்தன்மை ரொம்ப குறையும் அப்படின்னு எல்லாரும் அச்சப்படுறாங்களே. அதாவது இது இது அமெரிக்காவுடைய ஒரு அடையாளமாக இருப்பதே எல்லா நாட்டை சேர்ந்தவங்களும் எல்லா நாட்டை சேர்ந்த அறிவாளிகளும் உழைப்பாளிகளும் சேர்ந்து தான் அமெரிக்காவோட வளர்ச்சி. ஆனால் trump போன்றவர்கள் எங்கள் அமெரிக்காவுக்கு
ஆமாம், எல்லாரும் தான் அமெரிக்கன் தானே அவங்கெல்லாம். நீங்கள் என்ன புரிஞ்சுக்கலையா நீங்கள்? கமலா ஹாரிஸ் யார்? மயிலாப்பூர்காரியா? அமெரிக்கன் தானே அவ, அமெரிக்கன் சிட்டிசன்னு. ஆனால் கமலா ஹாரிஸை வட்டியாக விட்டாங்க. அமெரிக்கன் சிட்டிசனுக்கு தானே அமெரிக்கா. ஆக இன்னொரு 10 பேர் வண்டியில் ஏறுன்னு ஏற்ற முடியும், இதான் ஏற்ற முடியும். நீங்கள் சொல்கிறது எப்படின்னா பஸ்ஸில் தான் தொங்கிட்டு போகிறாங்கன்னா செத்தா போயிட்டான், ஃப்ளைட்லேயே இந்த மாதிரி எல்லாரையும் நிற்க வச்சு கூப்பிட்டு போக வேண்டியதானன்ற மாதிரி இருக்கு. நீங்கள் எத்தனை பேர் சீட் இருக்கோ அத்தனை பேர் தான் உட்காரு. அவர்களெல்லாம் அமெரிக்கர்கள், அந்த பயணிகளுக்கு பாதுகாப்பு, அவ்வளோதான்.
இப்போ பல லட்சம் பேர் திருப்பி எல்லாரும் நாடு திரும்ப வாய்ப்பு இருக்குது இந்தியா உட்பட.
எதுக்குங்க நாடு திரும்புகிறான்? எல்லாரும் அங்கே இருக்கவன் அங்கே தாங்க இருப்பான். பல லட்சம் பேர் எதுக்குங்க திரும்புகிறான்? யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. அங்கே வேலைக்கு விசா எடுத்து போனவனுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
திருட்டுத்தனமாக போனவனுக்கு தான் பிரச்சனை. அது ஒரு 42,000 பேர் தான் இந்தியன் சொல்கிறேன். அதுவும் தமிழியன், சவுத் இந்தியன்லாம் அதில் கிடையாது. பஞ்சாபி இருக்கான், குஜராத்தி இருக்கான், ராஜஸ்தானி இருக்கான்.
அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை.
அவங்கெல்லாம் திருட்டு வெளியில் போனவங்க. அதாவது ஒரிஜினலாக போனவன்னு இருக்கான், ஒரிஜினலாக படித்து அறிவுபூர்வமாக பரீட்சை எழுதி போனவன் இருக்கான், அவனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. கனடா வழியாக போய் லாரியில் கண்டெய்னர்லாம் ஏறி போனவனு துரத்தாமல் என்ன பண்ணுவாங்க?
அந்த மாதிரி நபர்களுக்கு தான் பிரச்சனை. மற்றபடி trump யாருக்கும் எந்த பிரச்சனையும்
யாருக்கும் எந்த பிரச்சனை எந்த பிரச்சனையும் எல்லாம் சுகபோகமாக வாழ போகிறாங்க.
கண்டிப்பாக trump பதவியேற்றதற்கு பிறகு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத உலக நாடுகளே கவனித்து கொண்டிருக்கிற நிலையில் என்ன நடந்துக்கிட்டு இருந்துச்சு, அதை trump வந்து என்னென்ன மாற்ற போகிறாரு, இதை நம்ம எப்படி பார்க்கணுங்கிறத உங்களுடைய ஜியோ பாலிட்டிக்ஸு கான்செப்டில் இருந்தும் உங்களுடைய பகுப்பாய்வு மனநிலையிலிருந்தும் மக்களுக்கு எடுத்து வச்சுருக்கீங்க. நன்றி.